வணக்கம் Kannirasi அன்பர்களே. எந்த காரியமும் நிலையானது தான். நான் ஏற்கனவே கால்குலேட் பண்ணிட்டேன், என் இன்ட்யூஷன் சொல்லிச்சு அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு சப்ஸ்டான்ஸ் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ணக்கூடிய சூழ்நிலை உண்டு. வாரத்தின் மிகுனியில் கொஞ்சம் உங்களுக்கு சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும். அதுக்கப்புறம் அதெல்லாம் மாறி நான் என்ன செய்ய போகிறேன்னா அப்படின்னு ஒரு சின்ன கமா போட்டு வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை. தாமதங்கள் காரிய நாசங்கள் இருந்தாலும் குழந்தைகள் மூலியமாக செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் கொஞ்சம் எளிமையாக பண்ணக்கூடிய ஐடியாஸ் நிறைய கிடைக்கும். அது விஷயமா அவங்களெல்லாம் போவீங்க. அவங்கள கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி லைஃப்பில் எப்படிலாம் அடுத்த ஸ்டேஜ் கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு நிறைய இருக்கும். அந்த எண்ண ஓட்டங்களினால பொருளாதாரத்தில் சில செலவுகளை பார்க்க வேண்டியிருக்கும். சுப செலவுகள், கொடுத்த காசு திரும்பி வந்துடும், அந்த காசுக்கு உடனே வேலையும் இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு சின்ன மாற்றங்கள், செலவுக்கேற்ற வரவு, வரவுக்கேற்ற செலவு, ரெண்டு ஈக்குவேஷன் கரெக்டாக இருக்கும். குடும்பத்திலே கொஞ்சம் அந்யோன்யம் இருக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வரலாங்க. கொஞ்சம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சொன்னாங்க, ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு வந்தால் நல்லதுன்னு சொன்னாங்க அப்படின்னு கொஞ்சம் அதில் ஆரம்பிக்கும். அப்படி கொஞ்சம் புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வழிபாடு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த வாரத்தில் உண்டு. சில அன்பர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு விபூதி பிரசாதம், குங்கும பிரசாதம், திருப்பதி போயிட்டு வந்தேன் லட்டு இப்படியெல்லாம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த வாரத்தில் உண்டு. இதெல்லாம் கொஞ்சம் நல்ல வைபை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. சில அன்பர்களுக்கு கல்யாண நிமித்தமாக வரன்களை பார்ப்பதற்கு பிரயாணங்கள் அலைச்சல் கொள்வதற்கும் உண்டு. சின்ன சின்ன அலைச்சல்கள் சோர்வையும் அசதியும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும், சுபமான அலைச்சல்களால சுபமான சுமைகள் அப்படின்னு மனசில் எடுத்துட்டு சந்தோஷப்படுவதாகவும் அமைகிறது. அதெல்லாம் கொஞ்சம் ரெண்டு பக்கம் கிவ் அண்ட் டேக் அப்படின்னு போயிடும். ஹாஸ்டலில் இருக்க குழந்தைகளுக்கு ஃபுட்டு சரியா இல்லைப்பா அப்படின்னு சொல்லி உங்களை சொல்லுவாங்க. அம்மா கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு ச சமைச்சு இங்கே சாப்பாடு போடுறதுக்கு அந்த வார்டன் லீவ் போட்டாங்க, கேன்டீன் லீவில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. அப்போ அவங்களுக்கு எதனா ஃபுட் ரிலேட்டடாக ரெடி பண்ணக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் அமைகிறது. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். கண்டது தின்னதுனால வயிற்று பிரச்சனை வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அதில் கொஞ்சம் காஷனாக இருக்கணும் அப்படிங்கிறத இண்டிகேஷனு மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வாரம் ஜென்ரலாக நல்லா இருக்குமா சார்னா ஜென்ரலாக ஓகேவாக இருக்கும். சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்தாலும் தீர்வுகள் எல்லாம் அப்பப்போ கிடைச்சதுனால ஓகே அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணினேன். இந்த வாரம் ஒரு நல்ல இனிமையான வாரமாக இருக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் துணை புரியட்டும்.